மாற்றி மாற்றி சுற்றி வளைச்சி சுற்றி வளைச்சி ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே, அந்த மக்களை போய் பார்க்கறதுல உனக்கு என்னடா கேடு? உன்னால தானே வந்து செத்துருக்குறாங்க. சரி, வாடா போடான்னு வந்துருச்சு, சாரி, மன்னிக்குங்க மன்னிச்சுக்கங்க. ஒரு தலைவராக நீ இருக்கிறதுக்கு எந்த தகுதியுமே இல்லையே உனக்கு. உன் மக்கள் செத்துருக்கிறாங்க, உன்னை பார்க்க வந்த இடத்துல செத்துருக்கிறாங்க. ஊரில் இருக்கிற எல்லா கட்சி ஊரில் இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களும் போயிட்டு வந்துட்டாங்க. போய் எல்லாரும் போய் பார்த்து அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறது, உதவித்தொகைகள் அவங்களால முடிஞ்சதை என்ன கொடுக்கறது, அரசாங்கம் அறிவித்த உதவித்தொகையை அரசாங்கம் தனியாக கொடுத்துட்டாங்க. கமலஹாசன் போன்றவர்கள் தனியாக போய் உதவி செஞ்சுருக்கிறாங்க, அதிமுக காரங்க போய் உதவி செஞ்சுருக்கிறாங்க, பாஜக கூட போய் உதவி செஞ்சுருக்கு, காங்கிரஸ் போயிருக்கு. எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் போய் தங்களது ஆறுதலை சொல்லிட்டு பக்க பக்கபலமாக நிற்போம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து அரசிடம் கோரிக்கை வச்சுருக்கிறாங்க, அந்த இறந்து போன குடும்பங்களுக்கு ஏதாவது ஒரு அரசு பணி மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து உதவி செய்யலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல.